Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிலா வந்து நல்லபடியாக வெற்றிகரமாக கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் கல்யாணத்தை நடத்தி முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து பயங்கர ட்விஸ்ட்டு. ஆக்சுவலாக வந்து நிலா பயந்தாங்க ஃபஸ்ட்டு, கார்த்திகா வரமாட்டாங்களோ அப்படின்னு தான் எல்லாருக்குமே அந்த பயம் இருந்துச்சு. ஆனால் சேரன் இருந்துட்டு கார்த்திகா வந்தாலும் இந்த கல்யாணம் நடந்தாலும் நமக்கு பிடிச்ச ஒரே காரணத்துக்காக தான் எல்லாருமே போராடி இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு நினைக்கிறாங்க. அதனால் தம்பிங்களுக்கோ நிலாவுக்கோ ஏதாவது பிரச்சனை வந்துடுமா, கார்த்திகா வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷயத்தை சும்மா விட மாட்டாங்க, பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்லாம் பயத்திலேயே இருக்காரு. ஆனால் கார்த்திகா வருவாங்களோ வரமாட்டாங்களோன்னு சேரன் குழப்பத்தில் இருக்காருன்னு நினச்சிக்கிட்டு இவங்க எல்லாரும் போய் அட்வைஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, கண்டிப்பாக கார்த்திகா வருவாங்க அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. சரி பேசாமல் ஒரு ஃபோன் பண்ணி பாருங்கள், டைம் முடிய போகுது அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் நிலா வந்து ஃபோன் பண்ணுறாங்க கார்த்திகாவுக்கு. ஆனால் கார்த்திகா ஃபோன் எடுக்கலை. ஆக்சுவலாக இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம கார்த்திகா அவங்களோட சர்டிஃபிகேட்லாம் எடுத்துக்கிட்டு வெளியே வரும்போது எங்கடி போகிறேன்னு எங்கேருந்தோ வெளியே போயிட்டு உள்ளே வந்துட்டுருக்காங்க. அவங்க அம்மா எங்கேயோ போகிறாளே அப்படின்னு கூப்பிட்டு அவங்க கிட்ட என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது தான் அவங்க கிட்ட சர்டிஃபிகேட்லாம் இருக்குது, எங்கேயோ இவ கிளம்பி போகிறா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அடிக்கிறாங்க, நிறைய துன்புறுத்துறாங்க, கேட்குறாங்க. நான் வந்து சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக போகிறேன், எனக்காக அவர் கோயிலில் காத்துட்ருக்காரு, என்னை விடுமா அப்படின்னு சொல்லி கார்த்திகா கஸ்தூரி கிட்ட கத்துறாங்க. அப்போது பலார் பலார்னு நிறைய அடிக்கிறாங்க. நீ எவ்வளோ வேணால் அடிச்சுக்கோமா, இந்த கல்யாணம் நடக்கும், எனக்காக அவர் அங்கே காத்துட்ருக்காரு, நான் கிளம்பி போகணும், விடுமா அப்படின்னு சொல்லி பிடிச்சி தள்ளி விட்டுட்டு கிளம்ப பார்க்குறாங்க. நீ போடி, நீ பிடிச்சவனை கல்யாணம் பண்ணிட்டு அங்கே மாலையும் கழுத்துமா இருப்ப, அப்படியே எனக்கு ஒரு மாலை எடுத்துகிட்டு வந்து போடு, நான் என் பணம், அதாவது என் பணத்தை தான் நீ பார்ப்ப அப்படின்னு சொல்லி ஏதோ மாத்திரையை எடுத்து வாயில் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. உடனே நம்ம கார்த்திகா போய் அதை தடுத்துடுறாங்க. இதையும் தாண்டி நீ போன இந்த கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னா நான் தூக்கில் தொங்கிடுவேன், என்ன நான் என்னோட நிலைமையை பார்த்து உன் அப்பாவும் போய் சேர்ந்துருவாரு, அதுக்கப்புறம் நிம்மதியை போய் அந்த அனாதை பசங்களோடவே வாழ்ந்துக்கோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்திகாவால் எதுவுமே பண்ண முடியல, உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பேசினா மாப்பிள்ளை வீட்டிலேருந்து, சொல்லுங்க சம்மந்தி அப்படின்றாங்க. இல்லை கல்யாணத்துக்கு புடவை எடுக்கணும்னு சொல்லியிருந்தோம்ல, அதுக்காக நாங்கள் வந்திருக்கோம், நீங்களும் வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. எங்கே இருக்கீங்க அப்படின்னா டி நகர்ன்ட்டு. எங்களுக்கு அங்கே இங்கேருந்து ரொம்ப தூரமாச்சு, எங்களால் அவ்வளோ தூரம் வர முடியாதே அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் வாங்க, அப்போ தான் சரியாக இருக்கும், இங்கே தான் நல்லா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரிலாம் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க வந்துடுறோம் அப்படின்னு. அப்புறமா அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அதாவது நம்ம கார்த்திகாவோட அப்பாவுக்கு கஸ்தூரி ஃபோன் பண்ணி அவரை வர வச்சு விஷயத்த சொல்லி சரி ஓகே அப்படின்னு, இவளை தனியாக விட்டுட்டு போகிறது அப்படின்னு, அதான் அவங்க பாட்டி இருக்காங்கல்ல அவங்க பார்த்துப்பாங்க, நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு. அவள் எங்கேயும் போக மாட்டா, பயப்படாதீங்க, ஒரு பிரச்சனையும் அவள் பண்ண மாட்டா, நம்ம பேச்சை கேட்டு நம்ம சொல்கிற மாப்பிள்ளை தான் அவள் கல்யாணம் பண்ணிக்குவா அப்படின்னு நம்பிக்கையாக கஸ்தூரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உன் அண்ணன் மையன் ஏதாவது பண்ணி அவளை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட போகிறான் அப்படின்றாங்க.
அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுங்க, நீங்கள் பயப்படாதீங்க, நடங்க போகலாம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ கார்த்திகா அழுதுகிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டி சொல்கிறாங்க, இந்த கல்யாணம் நடக்கணும், நீயும் அந்த பையனும் சேர்ந்து வாழ்ந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த ரெண்டு குடும்பமும் சேரும், எப்படியாவது என் பேரனை கல்யாணம் பண்ணிக்க பாரு அப்படின்னு கார்த்திகா கிட்ட சொல்கிறாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், இந்த கல்யாணம் நடந்தால் மட்டும்தான் ரெண்டு குடும்பமும் சேரும், உன்னை தான் நான் பெருசாக நம்பிக்கிட்டு இருந்தேன், எப்படியாவது நீ சேரனை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு ஆசைப்பட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் இங்கேருந்து போனால் அம்மா செத்துருவேன்னு சொல்லுதே அப்படின்னு. செத்துருவேன்னு சொன்னா ஆனால் செத்துருவாளா? அதெல்லாம் இல்லை, அவ அந்த மாதிரி தான் சொல்லுவா, நீ பயப்பட தேவையில்லை, நீ கிளம்பி போ அப்படின்னு திரும்பவும் சொல்கிறாங்க. நிஜமாக தான் சொல்கிறீங்களா பாட்டி அப்படின்னு. நான் தான் சொல்கிறேன்ல, நீ கிளம்பி போ, என்னால் தான் அந்த கல்யாணத்துக்கு வர முடியல, அவள் ஏதாவது வந்து கேட்டான்னா அவள் என்கிட்ட நான் சொல்கிறத அவள் மதிக்கலை, கிளம்பி போயிட்டான்னு சொல்லிக்கிறேன் அப்படின்னு. உங்களை ஏதாவது திட்டுவாங்களே பேசுவாங்களேன்னு. திட்டுவாங்கன்னு பார்த்தா உன் வாழ்க்கை நல்லா இருக்குமா? இவங்க ஏதோ ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, அவன் நல்ல மாப்பிள்ளையாவே இருந்தாலும் கூட உன்னை அம்போன்னு விட்டுட்டு இதோ இப்போ உன் அம்மாவை விட்டுட்டு உன் அப்பன் போறானே அந்த மாதிரி போயிடுவாங்க, அதனால தான் சொல்கிறேன், உனக்கு பிடிச்ச கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு நீ சந்தோஷமா வாழு, இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் கார்த்திகா ரொம்ப சந்தோஷமாக பொண்ணு மாதிரி அழகாக கெட்டப் பண்ணிக்கிட்டு அவங்களோட சர்டிஃபிகேட்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாங்க. இவங்க வந்து ரொம்ப பயந்து போயிடுறாங்க, என்னடா ஃபோனே எடுக்கல, நீ கார்த்திகா வரமாட்டாங்களோ அப்படின்லாம் சொல்லி பயத்தில் இருக்காங்க. அப்போ தான் வந்து திடீர்னு கார்த்திகா அங்கே வராங்க. அவங்கள பார்த்துட்டு நிலா பயங்கர சந்தோஷப்படுறாங்க, அப்படியே துள்ளி குதிக்கிறாங்க. ஆனால் நான் சொன்னேன் இல்லைண்ணே, நான் சொன்னேன் இல்லை, இங்கே பாருங்க கார்த்திகா வந்துட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க கார்த்திகா உங்களுக்காக தான் காத்துட்ருக்கோம், இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது முகூர்த்த டைமுக்கு, இப்போ தான் நாங்கள் எல்லாரும் ரொம்ப வெக்ஸ் ஆகி நீங்கள் வரமாட்டீங்க போல இருக்கு, நீங்கள் ஃபோன் எடுக்காததும் இன்னும் பயந்து போயிட்டோம், கிளம்பிடலாம் வீட்டுக்குன்னு நினச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எப்படிங்க வராமல் இருப்பேன், ஆனால் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், இப்போ நீங்கள் வாங்க அப்படின்னு கல்யாணத்தை பண்ணிடுறாங்க. நல்லபடியாக கல்யாணம் நடக்குது. அதுவும் இவங்க ஆசைப்பட்ட மாதிரியே. சேரன் மட்டும்தான் ரொம்ப டல்லாக இருக்காரு. ஏமாம்மா இவ்வளோ டல்லாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு தான் சமாளிக்கிறாரே தவிர அவர் மனசில் இருக்கிறத யார்கிட்டையுமே சொல்லலை. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கல்யாணமும் நடந்து முடிஞ்சிருது. முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு, இதே கோலத்தில் இப்படியே போகிறதா அப்படின்னு, ஊர்வலமாக நடந்து போகணுங்க அப்படின்னு நம்ம சோழன் சொல்கிறாரு. வேண்டாம், பிரச்சனையை நம்மளே விலைக்கு வாங்குற மாதிரி இருக்கும், அவங்க அம்மா வீட்டு ஆளுங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா பிரச்சனை, ஃபர்ஸ்ட் நம்ம வீடு போய் நல்லபடியாக சேருவோம் அப்படின்னு ஆட்டோவை கூப்பிடுறாங்க. எங்கள் அம்மா வீட்டில் இல்லை அப்படின்னு. எங்கே போயிட்டாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கல்யாணத்துக்கு ஜவுளி எடுக்கிறதுக்காக டி நகர் வரையும் போயிருக்காங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் நீங்கள் டல்லாக இருக்கீங்களா? அவங்க வீட்டில் இல்லைன்னா நீங்கள் சீக்கிரமாக கிளம்பி வந்திருக்கலாம்ல, ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு. அதை தான் நான் சொல்ல வந்தேன், நேரம் ஆயிடுச்சுன்னு நீங்கள் தானே என்ன சொல்லவே விடலை அப்படின்றாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அப்போ தான் கார்த்திகா சொல்கிறாங்க, நான் கிளம்பி வெளியே வந்துட்டேன், எங்கள் அம்மா பார்த்துட்டு என்னடி இதெல்லாம் அப்படின்னு என் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சுக்கிச்சு, என்னை அனுப்பவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க நான் அதையும் தாண்டி கிளம்புவேன்னு சொல்லி அடம் பிடிச்சேன், மருந்து சாப்பிட்டு செத்துருவேன் அப்படின்னு மிரட்டினாங்க. எனக்கு வேற வழியே தெரியல, இதுக்கு மேலே நம்ம சேரன் மாமாவை சேர முடியாது, இந்த முறை நான் உங்களை ஏமாத்திட்டேன், வர முடியல, நீங்கள் சொல்கிறபடி நடந்துக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த கல்யாணம் எப்போவுமே நடக்காது, உங்களுக்கு என் மேலே நம்பிக்கையே வராதுன்னு தோணி நிறைய அழுதுட்டு இருந்தேன். அப்போ தான் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஃபோன் வந்து அவங்க ரெண்டு பேரும் துணி எடுக்கிறதுக்காக கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பாட்டி தான் இந்த ரெண்டு குடும்பமும் இந்த கல்யாணத்தில் தான் சேரும், நீ போய் அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கோ, அப்போ தான் என்னோட குடும்பமே ஒன்று சேரும் அப்படின்னு பாட்டி தான் சொன்னாங்க. அதனால தான் நான் துணிச்சலாக கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் உங்களை யாராவது ஒருத்தங்க தைரியம் கொடுக்கறதுக்கு கூட இருந்துகிட்டே இருக்கணும், அப்படி தானே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நிலா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு. பரவாயில்ல விடுங்க, இப்போ என்ன கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு, அவங்க போலீஸ்காரங்களை கூட்டிகிட்டு வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும், நான் விருப்பப்பட்டதை அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன், யாரும் என்னை கடத்திட்டுலாம் வரலன்னு நீங்கள் சொல்லணும், அதுதான் வந்து முக்கியமான விஷயமே, அப்போ தான் இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு. சர்டிஃபிகேட்லாம் உங்கள் அம்மாவே வாங்கி வச்சுக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. இப்போ எப்படி நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணுமே அப்படின்றாங்க. அவங்க எவ்வளோ நேரத்துக்கு வருவாங்க அப்படின்னு. எப்படியோ ராத்திரி ஆயிரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இப்போ வீட்டுக்கு போன கையோட நீ எப்படியாவது போய் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அதை எங்கே வச்சிருக்குதுன்னே தெரியல அப்படின்றாங்க. எப்படியும் வீட்டுக்குள்ளே தானே இருக்கும், எப்படியாவது தேடி எடுத்துருங்க அப்படின்னு சொல்லவும் சரிங்க அப்படின்ட்டு இப்போ எல்லாரும் கிளம்பி ஒரு ஆட்டோவில் கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. நிலா தான் வந்து அந்த வீட்டோட மருமகளை ஆரத்தி எடுத்து கூப்பிடுறாங்க. அப்போது நம்ம சேரன் வந்து உள்ளுக்குள்ளே ரொம்ப வருத்தத்திலே இருக்காரு. என்னென்ன கல்யாணமே நடந்து முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு வந்துட்டோம், உங்கள் முகத்தில் சந்தோஷமே இல்லையே, ஏன் டல்லாக இருக்கீங்க அப்படின்னு எல்லாருமே மாற்றி மாற்றி கேட்குறாங்க. ஆமாம் மாமா, உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா அந்த கல்யாணம் நடந்ததில், நீங்கள் வேண்டாம் வெறுப்பாக கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஆனால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சும்மா விட மாட்டாங்க, ஏன்னா ஏதாவது பண்ணால் கூட பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோங்கிறதுக்காக என் தம்பிங்களை கஷ்டப்படுத்துவாங்களோன்னு தோணுது, என் நிலாவை வந்து கஷ்டப்படுத்துவாங்களோன்னு தோணுது, ஏதோ பிரச்சனை நடக்குமோன்னு எனக்கு பயமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுண்ணே, அப்படி ஏதாவது நடந்தால் கூட நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு எங்கள் அப்பாவே என்ன சொல்லுவாரோ தெரியல அப்படின்றாங்க. கண்டிப்பாக அவருக்கு ஆசை இருந்திருக்கும், ஏற்கனவே சோழனுக்கு கல்யாணம் ஆனதவே அவர் பார்க்கல, இப்போ உங்கள் கல்யாணத்தையும் அவரால் பார்க்க முடியல, கண்டிப்பாக அவர் ரொம்ப வருத்தப்படுவார்ல அப்படின்னு கார்த்திகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தா இந்த கல்யாணமே நடந்திருக்காது, அவர் உங்கள் மேலே பயங்கர கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் சேரன் வந்து பாட்டு பாடிக்கிட்டே சைக்கிளை வந்து நிறுத்திட்டு உள்ளே வராரு தண்ணி குடிக்கிறதுக்காக. வரும்போது கேஷுவலாக இவங்க எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு உள்ளே போயிடுறாரு. என்ன யாரோ எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரியே தெரிஞ்சிச்சே அப்படின்னு மறுபடியும் வெளியே வந்து பார்த்தா தான் தெரியுது, அங்கே கார்த்திகா பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க, அதுவும் மாலையும் கழுத்துமா. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போறாரு பக்கத்தில். அப்பா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அங்கிள், அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிருச்சு, அதாவது இதுக்கு மேலே எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலான்னு துணிஞ்சு தான் இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம நடேசன் இருந்துட்டு நம்ம கார்த்திகா கழுத்தில் இருக்கிற மாலையையும் சேரன் கழுத்தில் இருக்கிற மாலையையும் பிச்சு கீழே போடுறாங்க. என்ன காரியம் பண்ணியிருக்கீங்க, உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பனும் சும்மா விட்டுருவாங்களா என் பசங்களை, அவ்வளவுதான், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுவாங்க, ஜெயிலுக்கு அனுப்புறேன்னு கங்கணம் கட்டிட்டு சுற்றுவாங்க, ஏன் வெட்டு கொலைன்னு எவ்வளோ பெரிய பிரச்சனை எவ்வளோ பெரிய கலவரம் நடக்கணும்னு உனக்கு தெரியும்ல, எதுக்காக இப்படி ஒரு காரியத்தை பண்ணுன அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க நடேசன். எனக்கு வேற வழி தெரியல மாமா, நான் யாரையோ ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போய் வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இவரையும் மனசுல சுமந்துக்கிட்டு அப்படி ஒரு பொய்யான வாழ்க்கையை வாழ்றதுக்கு பதிலாக என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்குவோன்னு தான் துணிஞ்சு பண்ணிட்டேன், எனக்கு எல்லாமே நிலா கொடுத்த தைரியம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நிலா கிட்ட நடேசனால எதுவுமே பேச முடியறதில்ல. நிலா வந்து இந்த வீட்டுக்காக தான் யோசிச்சிருப்பாங்க. நிலாவுக்கு அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்கன்னுலாம் தெரியாது. ஃப்ளாஷ்பேக் வந்து ரொம்ப மோசமானதாக இருக்குங்கிறது நடேசனுக்கு தான் தெரியும், நிலாவுக்கு எதுவுமே தெரியாது. நடேசன் தான் கொலை பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் இவங்க எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் பேசிக்காகவே நடேசன் எந்த தப்பும் பண்ணாத தப்புக்கு தான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காருங்கிறது தான் வந்து இதுக்கு மேலே கதையில் வரப்போகுது. இப்போது நம்ம சோழன் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பயப்படாதீங்க, நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. என்னடா பார்த்துக்குவ, என்ன பார்த்துக்குவ, போய் ஜெயிலில் உட்காந்து தான் பார்த்துக்கணும், நீங்கள் பாருங்க அவங்க வந்துருவாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு. அவங்க ஊரில் இல்லை மாமா, அவங்க வெளியில் போயிருக்காங்க, ராத்திரி ஆகும் அவங்க வர்றதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இன்னைக்கு ராத்திரி விடிய விடிய கச்சேரி தான் இல்லை, எவனாவது வரட்டும் என் வீடு தேடி, அப்போ இருக்கு அப்படின்றாங்க. அவர் அப்படி சொல்கிறத கேட்டு இவங்க எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. என் பையன் பிடிச்சிச்சு கல்யாணம் பண்ணிட்டான், எவனாவது இங்கே வரட்டும், என்கிட்ட பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிட்டோம், இதுக்கு முன்னாடியாவது பண்ணாத தப்புக்கு, அதாவது கொலையே பண்ணாமல் கொலை பழியை ஏற்றுக்கிட்டு போய் ஜெயிலில் இருந்த, இப்போ கொலையே நடக்கும் இங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் இவங்க எல்லாருமே யோசிக்கிறாங்க, அப்போ கொலை பண்ணாமையே அப்பா கொலைகாரன்ற பழியை ஏற்றுக்கிட்டாரா, அவருக்கு ஏன் இந்த பழி வந்துச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதனால நிலா போயிட்டு, என்ன அங்கிள் சொன்னீங்க, நீங்கள் கொலையே பண்ணாமல் ஜெயிலுக்கு போனீங்களா, எதுக்கு கொலை பண்ணாமல் நீங்கள் கொலை பழியை ஏற்றுக்கணும், என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாதுமா, அவங்க வரட்டும், அவங்க வந்தாங்கன்னா இன்னைக்கு நடக்க போகுது கொலை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் அருவாளோட உட்காந்துட்டு இருக்காரு நம்ம நடேசன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகா, நான் போய் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு. சர்டிஃபிகேட் இல்லாட்டினா ரெஜிஸ்டர் பண்ணவே முடியாது. வெளியில் போன உங்கள் அப்பாவும் அம்மாவும் வீடு திரும்புறதுக்குள்ளே நம்ம இந்த கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணணும், இல்லாட்டினா பெரிய பிரச்சனையே வெடிக்கும் இங்கே அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், அப்போ தான் அவங்களால எதுவும் பண்ணாமல் விலகி போக முடியும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா நடேசன் சொல்கிறாரு, என்ன அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணி முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் பண்ணால் என்ன பண்ணாட்டினா என்ன, இவங்க ரெண்டு பேரும் நம்ம ஊர் வழக்கப்படி புருஷன் பொண்டாட்டி, அவ்வளவுதான், அதுக்கு மேலே இந்த பொண்ணு ஸ்ட்ராங்காக இருக்கணும், முடியாது, என்ன பண்ணாலும் என்னை சேரன் கிட்ட இருந்து பிரிக்க முடியாது, நான் சேரன் கூட தான் வாழ்வேன்னு சொல்லட்டும், அவ்வளோ தைரியம் இருந்து தானே இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்குது, அதே தைரியம் அவங்க வந்து பேசும்போதும் இருக்கட்டும், அதுக்கப்புறம் மேலே நடக்கிறது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. ஆச்சரியமா இருக்கு, நடேசனா இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லி. அப்போதான் வந்து நம்ம சேரன் சொல்றாரு, இங்க பாருங்க, கண்டிப்பா அவங்க வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, பேசுவாங்க, ஏன் என்னன்னாலும் நடக்கலாம், போலீஸை கூட்டிகிட்டு வரலாம், இல்லை அவங்களே வெட்டு குத்து கொலைன்னு என்னன்னாலும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிலா நீ மட்டும் இதில் தலையிடாத, தம்பிங்களும் நீயும் எங்கேயாவது சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு ஏதாவது ஆனால் பிரச்சனை இல்லையா? அவ்வளோ சீன் எல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, பிடிச்சிச்சு நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அந்த காலத்தில் மாதிரி இப்போவும் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் பாதுகாப்பு கிடைக்கிறதுக்கு நான் வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம நிலா இருந்துட்டு, இதுக்கு முன்னாடி நிறைய விஷயம் நான் சொதப்பியிருக்கேன் தான், இல்லைன்னு சொல்லலை, அவங்க வீட்டில் போய் பொண்ணு கேட்டதெல்லாம் ஒரு நியாயத்துக்கு கட்டுப்பட்டு தான், அவங்க அதுக்கெல்லாம் முன் வரலை அப்படின்றதுனால தானே இந்த முடிவு எடுத்து இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்கிறோம், அதனால நான் போலீஸ்க்கு போகிறேன் அப்படின்றாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சேரன் கேட்குறாரு. நடேசன் இருந்துட்டு போலீஸ்க்கு போனா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை முன்னாடியே இந்த கல்யாணத்தை நாங்கள் பண்ணிட்டோம், ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னா சர்டிஃபிகேட்லாம் அவங்க பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க, விருப்பம் இல்லாமல் கார்த்திகாவுக்கு கல்யாணத்தை பண்ண பார்க்குறாங்க, அதனால எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், கண்டிப்பாக அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து வைப்போம்னு நிலா சொல்கிறாங்க. அடி சக்க, இதுதான் சரி, அதுக்கு தான் படிச்சிருக்கணும்னு சொல்கிறது, இது கரெக்டான முடிவு தான், வாமா போகலாம் அப்படின்னு நிலாவை கூப்பிடுறாங்க. அவங்க எதுக்கு நான் வரேன் அப்படின்னு சேரன் சொல்கிறாங்க. டேய் நீ மாப்பிள்ளடா, இங்கே இரு, நானும் அந்த பொண்ணும் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை என்கிட்ட சர்டிஃபிகேட் எதுவும் இல்லையே அப்படின்றாங்க. சர்டிஃபிகேட் தான் அவங்க வாங்கி வச்சிருக்காங்கன்னு தானே போலீஸ்கிட்ட சொல்ல போகிறோம் அப்படின்ட்டு. இல்லை பேசாமல் இங்கே இவங்களை தனியாக விட்டுட்டு போகிறது சேஃப்டி இல்லை, நீங்கள் இங்கே இருந்தால் தான் இவங்களுக்கும் தைரியமாக இருக்கும், எனக்குமே பயமாக இருக்குது, அதனால அவங்களுக்கு நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுறேன் அப்படின்னு நிலா வந்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க. சார் இதுதான் பிரச்சனை, இது இது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக சொல்லிடுறாங்க. என்னம்மா அப்போ நாங்கள்லாம் எதுக்கு இருக்கோம், சட்டம் எதுக்கு இருக்குது, உங்கள் இஷ்டமாக ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு எங்களால் எல்லாம் பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் போலீஸ் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. பொண்ணு விருப்பப்பட்டு தான் அந்த பையனை கல்யாணம் பண்ணியிருக்குது, ரெஜிஸ்டர் ஆகலை அப்படின்னா கூட அவங்க ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா எங்களால் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். ஆனால் பொண்ணு ஸ்ட்ராங்காக இல்லை, அவங்க அப்பா அம்மா பக்கம் சாஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீ யார் இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாங்களோ அவங்க ஜெயிலுக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு நிலாவுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்குது. இருந்தாலும் இவங்க எல்லாருக்கிட்டையும் சொன்னால் பயந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க சார் சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ஃபோனை வச்சிடுறாங்க. கார்த்திகா எப்படியாவது உங்கள் சர்டிஃபிகேட் மட்டும் எடுத்துகிட்டு வர முடியுமா அப்படின்றாங்க. இல்லை என்னால் எடுத்துகிட்டு வர முடியாது அப்படின்றாங்க. உங்கள் ஃபோனில் ஏதாவது டாக்குமெண்ட் காப்பி பண்ணி வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் என்னோட ஆதார் கார்டு மட்டும் இருந்துச்சு, பட் இருக்குதான்னு தெரியல, நான் பார்க்குறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தா ஃபோன் இல்லை அவங்க கையில். ஐயோ நான் ஃபோனை எங்கே விட்டேன்னு தெரியல அப்படின்றாங்க. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணும்போதே நீங்கள் எடுக்கலை அப்படின்றாங்க. ஆமாம் நான் ஃபோனை எடுத்துகிட்டு வரலன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்லேயே ஃபோன் இருக்கிறது ஞாபகம் வருது. நான் வேணா போய் பாட்டிக்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்துட்டுமா அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. வேண்டாம், இப்போதைக்கு தேவையில்லாத எந்த பிரச்சனையும் வேண்டாம், நம்ம மேலே ஏதாவது சந்தேகம் வந்துச்சுனாவே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, அதனால பிரச்சனை தான்ப்பா அப்படின்னு கார்த்திகா கிட்ட சொல்கிறாங்க. சரி ஓகே அதுவும் நல்லது தான் அப்படின்னு பொறுமையாக இருக்காங்க. அப்போ தான் வந்து நிலாவுக்குள்ளுக்குள்ளே பயம் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக இருட்ட ஆரம்பிச்சிடுச்சு, அவங்க வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடைக்குது இவங்களுக்குமே. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க இங்கே வருவாங்க பாருங்க அப்படின்னு பேசி முடிக்கிறதுக்குள்ளவே அவங்க அங்கே வந்து நிற்கிறாங்க. எங்கடி என் பொண்ணு, எங்கடி என் பொண்ணுன்னு நிலா கிட்ட தான் வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க.
எல்லாரும் வெளியே போங்க அப்படின்னு கதவை சாத்திடுறாங்க நம்ம நிலா பொண்ணு மாப்பிள்ளையை சேஃப்டி பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து ஏதோ பாதுகாப்புக்கு போயிட்டதாகவும் ரெண்டே ரெண்டு கான்ஸ்டபிளை மட்டும் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இல்லை சார், இங்கே கலவரம் பண்ணுறாங்க, அவங்க ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க, அருவாளோட வந்து நிற்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நடேசனை வந்து நீங்கள் உள்ளே வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு இன்னொரு பக்கம் வாசல் வழியாக ஓடி போய் நிலா பிடிச்சி இழுத்துட்டு வந்து உள்ளே லாக் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து வெட்டுவேன் குத்துவேன்னு, எனக்கு என் கையில் அருவா கொடுத்தா நான் கூட தான் 4 பேரை வெட்டுவேன், அவங்க வெட்டுறாங்கன்னு சொல்லி வெட்ட வராங்கன்னு சொல்லி நீங்கள் எதுக்குமா இப்படி பயமுறுத்துறீங்க அப்படின்னு நடேசன் வந்து விட சொல்லி கேட்குறாரு. ஆனால் நிலா இருந்துட்டு எப்போவுமே தப்பு நம்மள்தான் இருக்கக்கூடாது, அவங்க தானே வெட்டுறேன் குத்துறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, போலீஸ்கிட்ட நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், அவங்க பாதுகாப்பு கொடுக்குறாங்களோ இல்லையோ நம்ம எதுவும் பிரச்சனை பண்ணாமல் இருந்தாலே போதும், அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ பண்ணட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து நம்ம கார்த்திகாவுக்கு பயம் வருது, இது வந்து பெரிய பிரச்சனையாக வெடிக்கும் போல இருக்கு, நம்மனால நம்ம ஆசைக்காக இந்த குடும்பத்தை அழிச்சிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டு பேசாம நான் போயிடட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. சேரன் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாரு. ஏன்னா கார்த்திகா அந்த மாதிரி கொஞ்சம் ரெண்டு மனசு உள்ளவங்க தான், கண்டிப்பாக ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு எடுக்க முடியாதவங்க அப்படின்லாம் தெரிஞ்சதுனால தான் அவர் ரொம்ப பயந்தாரு. என்ன விளையாடுறியா நீ, இப்போ நீ போறேன்னு சொல்லி போயிட்டியனா நாளைக்கு எங்களை உங்களை சும்மா விட்டுருவாங்கன்னு நினைக்கிறியா, உன்னை வச்சு அவங்க மேலே கேஸ் கொடுப்பாங்க, எனக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட பரவாயில்ல, கல்யாணம் பண்ணி வச்ச நிலாவோட நிலைமையை யோசிச்சு பார்த்தியா, அவ்வளவுதான், அவ மேலே படிக்கணும் பெருசா அச்சீவ் பண்ணணுன்ற ஒரு ஆசையோட தான் அவங்க வீட்டை விட்டு வந்திருக்கா, அது எல்லாமே கனவா போயிடும், விளையாடுறியா நீ அப்படின்னு திட்டுறாரு சேரன் கார்த்திகாவை. இல்லை மாமா எனக்கு பயமா இருக்கு, அவங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸ்காரங்க வந்துருவாங்க, நீ பொறுமையாயிரு அப்படின்னு நிலா சொல்றாங்க. அப்போ பார்த்தா 2 பேர் வராங்க, அந்த கான்ஸ்டபிள் 2 பேருமே. அவங்க கிட்ட வேற மாதிரி சொல்றாங்க, என் பொண்ணை கடத்தி கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க, நாங்கள் ஊர்ல இல்லாத நேரமா பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க கஸ்தூரி. அவங்க வந்து அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க, அதாவது கார்த்திகாவோட அம்மாவுக்கு தான். என்னம்மா சொல்றீங்க, கடத்திட்டு வந்து கல்யாணம் பண்ணாங்களா, யாரு அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க தான், இதோ அங்கே நிற்கிறாளே அவ தான், அவளும் அந்த மாதிரி தான் ஓடி வந்து கல்யாணம் பண்ணுனா, நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன் இந்த வீட்டில் வேண்டாம், நீ உன் வீட்டுக்கே போயிடுன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருப்பேன், அவள் அதனால தானே என்னமோ என் பொண்ணை இந்த மாதிரி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா, கதவை திறங்க அப்படின்றாங்க. கதவை திறக்கிறாங்க நம்ம நிலாவுமே போயிட்டு, போலீஸ்காரங்க தான் இருக்காங்களே அப்படிங்கிற தைரியத்தில் உடனே நம்ம கஸ்தூரி இருந்துட்டு வந்து கார்த்திகாவை பிடிச்சி இழுத்துட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க அவங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியல இவங்களுக்கு. அதான் கல்யாணம் நடந்துருச்சுல, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஏதாவது நடந்தால் பரவாயில்லப்பா, ஆனால் கார்த்திகாவை மிரட்டி நமக்கு எதிராக சாட்சி சொல்ல வச்சுட்டா என்ன பண்ணுறது, நம்மக்கிட்ட வேற கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கோம், அந்த பொண்ணை எப்படி வேணாலும் மாற்றி விட்டுடுவாங்க அவங்க அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. இந்த மாதிரி ஏதாவது நடக்கணும் தான் இந்த கல்யாணம் வேண்டான்னு சொன்னேன், கண்டிப்பாக இந்த பிரச்சனை இதோட முடிய போகிறதில்ல, அவங்க ஏதாவது பண்ணி கார்த்திகாவை அவங்க பக்கம் பேச வச்சுடுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் தம்பிங்களுக்கும் உனக்கும் தான் ஏதாவது பிரச்சனை வருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்றாங்க. அப்போ தான் நடேசன் இருந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படி பார்த்தாலும் அவள் நம்ம வீட்டு மருமகள்ல, வாடா நம்ம போய் அவளை கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்னு சேரனை மட்டும் கூப்பிடுறாங்க. மற்றவங்களும் வரேன்னு சொல்லும்போது போதடா நீங்கள் பண்ணி வச்ச கலவரம் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு, ஏமா கதவை பூட்டிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் நடேசனும் மட்டும் கஸ்தூரி வீட்டுக்கு போகிறாங்க கார்த்திகாவை கூட்டிகிட்டு வர்றதுக்காக. கண்டிப்பாக அவங்க பெருசாக மரியாதை கொடுக்க போகிறதில்ல, அதை தாண்டி ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்களா இல்லை வெட்டு குத்து அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை நடந்துருமா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.